Hello friends, welcome to Jo's Lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சீக்கிரமாக டக்குன்னு ஒரு குயிக் ஆஃப் 10 மினிட்ஸில் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு. இதுக்கு நம்ம எந்த வித தக்காளி வெங்காயம் அரைச்சி ஊற்ற தேவையில்லை, அப்படியே தான் நம்ம போட்டு செய்ய போகிறோம். இது செய்யறதுக்காக வாணலியை அடுப்பில் வச்சுக்கணும். 2 ஸ்பூன் ஆயில் நம்ம ஊற்றிக்கணுங்க. ஆயில் நல்லா சூடாகி வரும்போது கடுகு 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன் போட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சு வர ஸ்டேஜில் வெண்டைக்காய் வந்து கழுவி நல்லா வெட்டி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் வாணலியில் போட்டு நல்லா வணக்கிக்கணும். வெண்டைக்காய் நல்லா வணங்கி அந்த வழுவழுப்பு தன்மையில் போகிற வரைக்கும் நல்லா வணக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 6லேருந்து 8 பல், பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை கொஞ்சம். இது எல்லாத்தையுமே அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வணங்கினதுக்கப்புறமா பொடி பொடியாக அறுத்து வச்சுருக்க 2 தக்காளியும் அதில் போட்டு நல்லா வணக்கிக்கணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிரேவி ஃபார்முக்கு வந்ததுக்கப்புறமா மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், தனியார் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும் காரத்துக்கு ஏற்ப. அடுத்தது உப்பு வந்து தேவைக்கான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா புளி வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் வந்து போட்டுக்கலாம். புளிப்பு அதிகமாக வேணும்னா நிறையா போட்டுக்கலாம், ஏன்னா தக்காளி இதில் போட்டிருக்கோம். ஸோ புளி கரைசலும் நல்லா ஊற்றி நல்லா அது கொதித்து வர ஸ்டேஜில் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.